மஸ்ஜிதுல் ஹுதா ஜும்மா பள்ளிவாயலுடைய செயலாளர், அதே போன்று பதிரியா மத்திய கல்லூரியுடைய பிரதி அதிபர் அதிபர் முனாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்வினை உரை நிகழ்த்துவதற்காக.
அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜே மீடியா நிறைவேற்று பணிப்பாளர் அவர்களே, இந்த நிகழ்வை அலங்கரிக்க வந்திருக்கின்ற பிரதம அதிதிகளே, பிரமுகர்களே, மத குருக்களே, இந்த நிறுவனத்தின் ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள் பிப்ரவரி நான்காம் திகதி ஆகிய இன்று தேசிய ரீதியாக சுதந்திர தின நிகழ்வு நடைபெறுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மாவனல்லை நாடறிந்த ஊடகம் ஜே எம் மீடியா நிறுவனத்தினர் இவ்வாறான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றமையிட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி கிடைக்கப்பெற்ற சுதந்திர தினம், அதனை முன்னிட்டு இந்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. உண்மையில் இந்த தினத்தில் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக உயிர் நீத்த போர் வீரர்கள், அதே போன்று தேச தலைவர்கள், இவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து இந்த நாட்டின் இறைமை, சட்டம், ஒழுங்கு, ஒழுக்க விழுமியங்கள், பண்பாடு, மனப்பாங்குகள் இவை அனைத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த மண்ணில் பிறந்த அனைத்து மக்களுக்கும் உரித்தான ஒரு விடயம். அந்த வகையில் அந்த போர் வீரர்களும் தேசிய தலைவர்களும் அவர்கள் ஈட்டிய தியாகத்தின் பிரகாரமாக நாங்கள் இன்று சுதந்திரமாக தனி மனித உரிமைகளோடு இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் இந்த சுதந்திரம் எமக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டில் மூவின மக்களும் ஒன்று சேர்ந்து இன மத பேதமின்றி இந்த நாட்டுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற சுதந்திரத்தை பாதுகாப்பதில் மிக கரிசனையோடு நாங்கள் இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த ஜேஎம் மீடியா நிறுவனம் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரும், அதேபோன்று இந்த பயிற்சி பாசறையில் கலந்து கொண்டிருக்கின்ற பயிலுநர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பாக இந்த நிகழ்வு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. ஆய்பவான்.
J M Media Production, உங்கள் குரலை நாங்கள் கேட்போம். அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 ஒன்று இரண்டு எட்டு மூன்று நான்கு எட்டு, பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஆறு இரண்டு நான்கு ஒன்பது இரண்டு.